நம்முடைய கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய கோட்டையாக திகழ்ந்தது. மீண்டும் அந்த கோட்டையை நம்முடைய புது பொலிவோடு மீண்டும் கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கு இன்றைக்கு நாம் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றோம். திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய அன்பு தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சமுதாய சீர்திருத்தத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர், தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள், தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காக வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவர்கள் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே கொண்ட ஒரே தலைவர் நம்முடைய இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார். அந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாகவும் உருவாக்கினார்கள். இந்த இயக்கம் காலமெல்லாம் இந்த உலகம் உள்ளவரை தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு சட்ட விதிகளை, கழக சட்ட விதிகளை உருவாக்கி அவருடைய காலத்தில் அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் அந்த சட்ட விதிகளை நிறைவாக அவருடைய காலத்திலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அதை தொண்டர்களுக்கான உரிமையாக கட்டி காப்பாற்றினார். சாதாரண தொண்டன் கூட உயர் பதவிக்கு வர முடியும் என்ற நிலையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார். கழகத்துடைய தலைமை பொறுப்பிற்கு வருகின்றவர்கள் கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர்களால் தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய கழக அந்த சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படிதான் புரட்சி தலைவருடைய அந்த சட்ட விதிப்படித்தான் சாதாரண தொண்டன் கூட கழகத்துடைய பொதுச் செயலாளராக வர முடியும் என்ற நிலை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இருந்தது.
அந்த விதியை புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் சில பேர் அதை கபலீகரம் செய்கின்ற ஒரு அபாயகரமான சூழலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த சட்ட விதியின் மூலம் சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்ற நிலையை ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்களோ அந்த நேர அந்த சட்ட விதியை தூக்கி எறிந்துவிட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலராக வருவதற்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டுமா, பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமா, ஐந்து வருடம் தலைமை கழகத்துடைய கழகத்துடைய தலைமை கழக நிர்வாகி இருக்க வேண்டுமா? அப்படி யார் வர முடியும்? மிட்டாதார் மிட்டாதார் மராசார்கள், நம்ம தங்கமணி வேலுமணி போன்றவர்கள் தான் அந்த பதவிக்கு வர முடியும். புரட்சி தலைவர் காலத்தில் புரட்சி தலைவி மாண்பு அம்மா காலத்தில் சாதாரண தொண்டன் ஓபிஎஸ் வர முடியும் என்ற நிலையை உருவாக்கினார்கள். நாளைக்கு இன்றைக்கு கீழே உட்கார்ந்திருக்கிற நீங்கள் தலைமை கழகத்துடைய பொறுப்பாளராக இங்கு மேடையில் அமர்கின்ற ஒரு சூழல் உருவாகும். அதற்காகத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த விதியை சட்ட விதியை உருவாக்கினார். அந்த சட்ட விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்கவிட்டு கபலீகரம் செய்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட குழு மட்டும்தான் அந்த பதவிக்கு வர வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பல்வேறு பிரச்சனைகளை கடந்து நாம் ஒன்றுபட்டு கழகம் நன்றாக இருக்க வேண்டும், ஆட்சி நிலைக்க வேண்டும் என்று ஒன்றுபட்டு அனைவரும் இணைந்து நடத்தப்பட்ட பொதுக்குழு, அந்த பொதுக்குழு மூலமாக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களும் தங்களுடைய வாக்குரிமை மூலம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் நடைபெற்று ஒரு ஜனநாயக முறைப்படி அம்மா அவர்கள் எந்த நோக்கத்திற்கு, புரட்சித் தலைவர் எந்த நோக்கத்திற்கு இந்த சட்ட விதியை உருவாக்கினார்களோ அதை நடைமுறைப்படுத்தினார். ஆக கழகத்துடைய பொதுச் செயலாளராக மாண்பு அம்மா அவர்கள் அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பொதுக்குழுவை தீர்மானப்படுத்தி அந்த பொதுச் செயலாளர் பதவி மாண்புமிகு அம்மாவுக்கு மட்டுமே உரியது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அப்படித்தான் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் உருவாக்கப்பட்டது. ஆனால் பல்வேறு பிரச்சனைகள் ஒருங்கிணைப்பாளர் இருந்த என்னை இங்கே முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கின்ற அனைவர்களையும் தூக்கி எறிந்துவிட்டு பொதுச் செயலாளராக அவரே மகுடம் சூட்டிக் கொண்டார். யாரு?
மீண்டும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற விதியை நீக்கியிருக்கிறார்கள். கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்பு அம்மா அவர்கள்தான் என்ற விதியை, தீர்மானத்தை நீக்குவதற்கு நீ யார்?